மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் சிறந்த சுற்றுலா மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது. இம்மாவட்டத்தின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் 1 litre, 2 litre water bottle, plastic பைகள், டம்ளர்கள், தட்டுகள் என 17 வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உதகை குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் லவ்டேல் ஜங்ஷன், வேல்வியூ உள்ளிட்ட பகுதிகளில் தடை செய்யப்பட்ட 1 லிட்டர் வாட்டர் பாட்டில்கள் சாலையோரங்களில் வீசப்பட்டுள்ளன. மேலும் இச்சாலையில் சமூக விரோதிகள் சிலர் மது அருந்திவிட்டு மது பாட்டில்களை சாலையோரங்களிலேயே வீசிச் சென்றுள்ளனர். மேலும் சாலையின் ஓரத்தில் உள்ள செடிகளுக்கு இடையே குவியல் குவியலாக மது பாட்டில்கள் குவிந்துள்ளன. மேலும் இப்பகுதியில் குப்பைகள் வீசப்பட்டுள்ளதால் சுற்றுச்சூழல் பாதிக்கும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. எனவே உதகை நகரின் நுழைவு வாயில் பகுதிகளில் வீசப்பட்டுள்ள குப்பை கழிவுகள், வாட்டர் பாட்டில்கள் மற்றும் மது பாட்டில்களை உடனடியாக நகராட்சி மற்றும் பேரூராட்சி நிர்வாகம் அப்புறப்படுத்த வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.